அனுர யாழ்ப்பாணம் வந்து பொங்கல் சாப்பிட்டு மக்களுக்கும் பொங்கல் கொடுத்து சென்றுள்ளார். தமிழ் மக்களுக்கு பொங்கல் தேவையில்லை. நீண்ட காலமாக பல்வேறு கோரிக்கைகளுடன் நாங்கள் வாழுகின்றோம். அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அரசியல் கைதிகள் விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், காணி பிரச்சினை மற்றும் உரிமை பிரச்சினை என பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுகின்றது. அவை தொடர்பாகவே அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையில் தெரிவித்தார்.
நன்றி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே. இன்றைய தினம் என்னுடைய பாராளுமன்ற உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னம் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு நபரை தெரிவு செய்வதற்கு அடிப்படை தகுதி ஆண்டு 3, ஆண்டு 4, ஆண்டு 5 இதில் ஏதாவது ஒன்றை கொண்டு வர வேணும். ஏனென்றால் உணவு, உடை, உறையுள் அடிப்படை தேவை ஆண்டோண்டு பிள்ளைக்கு தெரியும். சபாநாயகர் அவர்களே, ஆண்டோண்டு பிள்ளைக்கும் பிள்ளை என்னம்மா அடிப்படை தேவை? உணவு, உடை, உறையுள். ஒரு செம்மறி ஒன்று உண்டு ஜனாதிபதியினுடைய மேடையில் என்று சொல்லுது உணவு, உறையுள், வீடு என்று. இந்த செம்மறி மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கின்ற என்பிபி கட்சிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், தயவு செய்து ஆண்டு 3, ஆண்டு 2 படித்த மாணவர்களையாவது உங்களோட கட்சியில சேர்த்துக் கொள்ளுங்க. வெக்கம். ஒரு உணவு, உடை, உறையுள் இதை கூட செல்ல தெரியாத என்பிபி உறுப்பினர்களை வச்சுக்கொண்டு வடக்கு மாகாணத்தில் அண்மையில ஜனாதிபதி வந்து புக்கை சாப்பிட்டு விட்டு போயிருக்கிறார். இந்த புக்கை தொடர்பாக சில விடயங்களை நான் சொல்லணும். யாழ்ப்பாணத்திலே புக்கை என்பது ஒரு மிகப்பெரிய உணவு. ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து புக்கை உடுத்து விட்டு போயிருக்கிறார். நாங்கள் புக்கை கேட்கவில்லை ஜனாதிபதியிடம். நாங்கள் கேட்டது வலிவடக்கில் இருக்கின்ற காணிகளை விடுவீங்கள், வலிவடக்கில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்கள். இந்திய மீனவர்கள் அள்ளி கொண்டு போகின்ற வளங்களை சுரண்டுகின்ற வேலைகளை நேவியை போட்டு நிப்பாட்டுங்கள், அல்லது இடம்பெயர்ந்த மக்களுடைய வீடுகளை கட்டி கொடுங்கள். இன்று வரைக்கும் தன்னுடைய தந்தையை எதிர்பார்த்து கிடக்கின்ற ஒரு 12 வயது குழந்தையினுடைய ஆசை ஆனந்த சுதாகரனுடைய ஒரு முகத்தை வெளியிலே மக்களுக்கு காட்டுங்கள் என்கிற சின்ன சின்ன விடயங்களை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்க சிலதுகள் புக்க சமைச்சு கொடுத்து கொண்டிருக்கிறது ஜனாதிபதிக்கு வெக்கம். சம்பந்தப்பட்ட செம்மறிக்கு கிளிநொச்சியிலே அன்று வழக்கு, நான் அன்று வழக்கு போகாமல் விட்டிருந்தால் நான் இன்றைக்கு உள்ள. ஆனால் கிளிநொச்சி நீதிபதி அவரோட கேட்க விரும்புகிறேன், சாதாரணமாக ஒரு நீதிமன்றத்துக்கு ஒருவர் வரையலை என்றால் ஒன்றில் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கணும் அல்லது தகுந்த காரணம் இருக்கணும். இந்த உணவு, உடை, உறையுள் சொல்ல தெரியாத செம்மறி அன்றைக்கு கிளிநொச்சி வழக்கு போகல. ஆகவே நீதிபதிமாரிடம் மன்னிப்பு கேட்டு நான் இந்த வசனத்தை சொல்லுகிறேன் என்றால், அரசாங்கம் எதிர்கட்சியோ பணக்காரனோ பிச்சைக்காரனோ ஒரு நியாயம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த உணவு, உடை, உறையில் சொல்ல தெரியாத நபர் இன்றைக்கு நீதிமன்றத்தை கூட அவமதித்திருக்கிறார். அந்த அளவுக்கு தான் நீதிமன்றத்தை நான் வாழ்க்கையிலே அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ளாதவன். இந்த நாட்டிலே ஒரு நியாயம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் அது நீதிமன்றத்தால் மட்டும்தான் வழங்கப்பட முடியும். எந்த ஒரு நீதிபதிக்கும் நாங்கள் கொடுக்கின்ற மரியாதை இந்த நாட்டிலே இருக்கின்ற கடைசி எங்களுடைய உரிமைக்குரிய மரியாதை. இந்த சம்பந்தப்பட்ட செம்மறி அன்று ஒரு விதானையாருக்கு அடித்து விட்டு, இப்ப நான் ஒரு விதானையாருக்கு அடித்திருந்தால் யோசிச்சு பாருங்கள் சபாநாயகர் அவர்களை என்ன நடந்திருக்கும் என்று என்னுடைய கால்களை கையெல்லாம் பிடுங்கி இருப்பாங்க இப்ப. ஆனால் சம்பந்தப்பட்ட செம்மறி விதானையாருக்கு அடித்து விட்டு பாராளுமன்றத்தில் சுற்றி திரிகிறார். இவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு போலீசார் கேட்கிறாரு 7 மாதம் அவகாசம். இதை என்ன அரெஸ்ட் பண்ணுவதற்கு பாத்ரூம்ல இருக்கும்போது தேடிக்கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணினாங்க. இதுதான் இவர்களுடைய அரசாங்கம் வெட்கம். இந்த விடயத்தை சொல்லிக்கொண்டு இரண்டாவது வடக்கு மாநிலத்தில் அக்கறை பற்றி தொடர்பாக கதைக்கோணும். கிழக்கு மாநிலத்திலே அக்கறை பற்றி வைத்தியசாலையிலே இவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய துரோகம் ஒன்றை செய்திருக்கிறார்கள். GMOA என்று சொல்லப்படுகின்ற எந்த காரணத்தினால் நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்து இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்றனோ அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இந்த நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட வேண்டாம். எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர்களே, பாராளுமன்ற செக்ரட்டரி, புக்கை என்பது தமிழிலே உணவுக்கு பொருத்தம். ஆகவே புக்கை என்பது உணவு, நீங்கள் பயப்பட வேண்டாம். புக்கை என்பது உங்களுடைய மொழியில் வேறு, என்னுடைய மொழியில் புக்கை என்பது உணவு. சரி, பிரச்சனைக்கு வருகிற இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த அக்கறை பற்று ஆதார வைத்தியசாலையிலே இன்றைக்கும் அவர்கள் வைத்தியர்கள் வந்து ஒரு எம்எஸ்க்காக, ஒரு MS டைமுக்கு வருகிறா, வர வேண்டும், டைமுக்கு போக வேண்டும் என்று அவர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மூன்றாவது நாள் அநியாயமாக கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு மாகாணத்திலே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாள் கிழக்கு மாகாணம் திருகோணமலை எல்லாமே வைத்தியசாலைகளிலே முடங்கி போயிருக்கிறது. ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறேன். அதை விட முக்கியமான விடயம் என்னென்றால், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி ஒரு மாபெரும் ஊழல்வாதி. அவர் தொடர்பான ஊழல் விடயங்கள் பலவற்றை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். ஒரு கிழமைக்கு முன்னர் அதே வைத்தியசாலையில் வேலை செய்த 34 வருடங்கள் வேலை செய்த ஒரு நபர் தலையிலே தேங்காய் விழுந்து 4:30க்கு அனுமதிக்கப்பட்டு இரவு 9 மணி வரைக்கும் அவருடைய தலைக்கு சிடி எடுக்கவில்லை, சிடி ஸ்கேன் எடுக்கவில்லை. நாளை அவர் பாராளுமன்றம் வருகிறார். நாங்கள் நாளைக்கு பாராளுமன்றத்திலே செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில நான் பார்த்துக் கொள்கிறேன். 5 மணி நேரம் சிடி எடுக்கவில்லை. வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற 2 சிடிகளும் சிடி மிஷின்களும் வேலை செய்யவில்லை. நொதர்ன் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகின்ற தனியார் வைத்தியசாலை வைத்தியர் அஜந்தாவினுடைய வைத்தியசாலைக்கு நோயாளிகள் அனுப்பப்பட்டு பிரைவேட்டிலே சிடி எடுக்கிறார்கள். சுகாதார அமைச்சரிடம் கேட்கிறேன், எனக்கு அப்படி ஒரு விடயம் தெரியாது என்று சொல்கிறார். நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. சில
கொடிகாமம் மந்தைவெளி பகுதியில் கடந்த 2010ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொடூர கொலை சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட இருவருக்கு மரண தண்டனை விதித்து யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி DS Susaidas அவர்கள் இன்று தீர்ப்பளித்தார். கடந்த 2010 டிசம்பர் 16ஆம் தேதி மந்தைவெளி கொடிகாமம் பகுதியில் 60 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் கோடாரி மற்றும் பொல்லுகளால் தாக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பான வழக்கு விசாரணை நீண்ட காலமாக யாழ் மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இவ்வழக்கின் எதிரிகள் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா அவர்கள் முன்னிலையானார். வழக்கு தொடுநர் சார்பில் சட்டமாதிபர் திணைக்களத்தின் சட்டவாதி க. நசிகேதன் அவர்கள் முன்னிலையாகி வழக்கை நெறிப்படுத்தினார். சம்பவம் தொடர்பான சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்களை ஆராய்ந்த நீதிபதி எதிரிகள் மீதான குற்றச்சாட்டை நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் வழக்கு தொடுநர் நிரூபித்துள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மந்தைவெளி பிரதேசத்தைச் சேர்ந்த குற்றவாளிகள் இருவரையும் குற்றவாளிகளாக இனம் கண்ட நீதிபதி அவர்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார்.
கிளிநொச்சி பரந்தன் பகுதி கிராம அலுவலர் மீது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தாக்கியமை தொடர்பான வழக்கு இன்று கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வெள்ள அனர்த்தத்தின் போது இடம்பெயர்ந்து பரந்தன் இந்து மகா வித்தியாலயத்தின் நலன்புரி நிலையத்தில் தங்கியிருந்த மக்களை பராமரித்துக் கொண்டிருந்த அப்பகுதி கிராம அலுவலர் மீது இளங்குமரன் தாக்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இதன்போது கிராம அலுவலர் சார்பாக சட்டத்தரணி சுமந்திரன் முன்னிலையாகினார். குறித்த வழக்கானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த 16ஆம் தேதி குறித்த வழக்கில் பதில் நீதவான் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மன்றில் முன்னிலையாகவில்லை. இந்த நிலையில் இன்றைய தினம் முன்னிலையாகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இருப்பினும் இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுகள் இருப்பதனால் அதில் கலந்து கொள்வதற்காக இளங்குமரன் நேற்றைய தினம் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்து மன்றில் முன்னிலையாகி 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆட்பிணையில் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் 34 கோயில்கள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளது. அவற்றை அகற்றுமாறு நீதிமன்றத்தால் மாநகர சபைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர் அறிவித்துள்ளார். மொட்டுக்கட்சி தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் திருகோணமலை புத்தர் சிலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட தேரர்களின் வழக்கு தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர் தொடர்ந்து பேசுகையில், இப்போதும் 8 கோயில்கள் கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தின் சட்டத்திட்டங்களை மீறி அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றுக்கு கடல் அலைகள் அடிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் நாங்கள் இது தொடர்பில் கதைக்கவில்லை. பௌத்தர்களாக நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருந்தோம். ஆனால் இவ்வாறு தேரர்களை கைது செய்து பௌத்த மதத்துக்கு தீங்கிழைத்து பேச வைக்கின்றனர். காலையில் அமைக்கப்பட்ட புத்த சிலையை வணங்குவதற்கு இரவு வந்த பௌத்த பிக்குகளை கடலோர பாதுகாப்பு திணைக்கள சட்டத்திட்டங்களை மீறியதாக கைது செய்தது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணமாகும். இது திட்டமிடப்பட்ட செயற்பாடாகும் என தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட வீட்டு திட்டங்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்குமாறு கூறி வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய ஆளுநரான வேதநாயகன் 2019ஆம் ஆண்டு யாழ் மாவட்ட செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட வீட்டு திட்டங்களுக்கான கொடுப்பனவுகள் இன்று வரை வழங்கப்படவில்லை. இதனால் அக்கால பகுதியில் வீட்டு திட்டங்களை பெற்ற பயனாளிகள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தமது அன்றாட வாழ்க்கையை நடாத்தி வரும் நிலையில் மழை காலங்களில் இருக்க இடமில்லாமல் அல்லல்படும் செயற்பாடுகள் பல வருடங்களாக தொடர்ந்து இடம்பெறுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.